இது பூரா என் தோட்டமா? பெரியவங்க தோட்டமா?
நின்னுடுச்சு.
ஏய்
ஐயோ கரிஞ்சில இருப்பீங்க. பாருங்க
சரியான கலரு.
திரும்ப போடுவான் முள்ள தூக்கி. இதுல போய் சிக்க மாட்டேங்குது.
ஏய் இந்த புழுவில் எத்தனை?
வணக்கம்ல, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா வேலைக்கு தாங்க வந்திருக்கோம். அது மாடு மேய்க்கிற வேலைக்கு. அது பாத்தீங்கன்னா மாடு மேய்க்கிற வேலைக்கு 40,000 தராங்களாமா. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஆசைதாங்க. ஆனா அப்படிலாம் இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து மீன் பிடிக்க தாங்க போறோம். எக்கச்சக்கமான சிலேபி மீன் இருக்காங்க. அதனால சொல்லிட்டு தான் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கிற சிலேபி மீன் எல்லாம் பிடிச்சி வாரி எடுத்து வேற லெவல்ல இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோங்க. வாங்க போவோம்.
கடிச்சிச்சுடா இல்லடா. பொறு பொறு பையன் அவனாவே போயிட்டுவேன். பொறு பொறு பொறு, இன்னும் நான் டயம் இருக்குது.
ஏய்
ஓ என்ன இவ்வளோ சூப்பரா இருக்குது.
அதை விட இது கொஞ்சம் ஃபாஸ்ட் வா.
போட போட கிடைக்குது.
இது பூரா என் தோட்டமா? பெரியவங்க தோட்டமா?
நின்னுடுச்சு.
ஏய்
ஐயோ கரிஞ்சில இருப்பீங்க. இங்க பாருங்க தலைவர் கண்ணை பாருங்க, அப்படியே சக்க செவேன்னு இருக்கிறாப்புல. எல்லாரும் நைஸா மாட்டிக்கிட்டாருங்க. பாருங்க எப்பா நம்பவே இல்லை. அண்ணன் சொன்னாங்க இங்க வாடா தம்பி, எங்க வீட்டு கிணத்துல எக்கச்சக்க மீன் இருக்குன்னாங்க. சரி நம்பாம தான் வந்து பார்த்தேன். தரங்க தக்கைக்கு எதுவுமே கட்டல. அப்படியே நரம்புல வந்து முள்ள கட்டி அப்படியே போட்டாச்சு. போட்டா வந்து அப்படியே மாட்டி இழுத்துட்டு போகுது. பார்த்தா தெரியும் மேலேயும் மேலே பாருங்க. போடும் போதே அப்படியே மீன் வந்து மேயும் பாருங்க. அப்படியே இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்க திரும்ப உங்களுக்கு.
இதை வச்சு எத்தனை மீன் பிடிப்பீங்க?
இதை வச்சு ஒரு இன்னும் 10 மீன் பிடிப்பேன். இதை வச்சு
10 மீன் பிடிப்பீங்களா?
தக்கை கிடையாது போல இருக்கு.
ஏய் நீ போய் தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. இவ்வளோ தூரம்லாம் போக விடக்கூடாது.
புழு தான் திண்டு போகுது. இது இந்த திண்டு திண்டு இருந்தா இழுக்கு போய் இழுங்க. புழு மேலே நல்லா ஏற்றி விட்டு போடுங்க.
முனியில தெரியுது சுப்பு.
இல்லை ஆழமாக விடணும். அப்போ பெரிய மீன் என்னடா.
ஆழம் இல்லை, புழுவை நல்லா நேக்கா போடணும். அதுக்கு
புழு நல்லா மேலே ஏற்றி விட்டு போடுங்க.
ஏய் அதே புழுவிலே வச்சு பிடிப்போம் நாங்களாம். யாரு இங்க பாருங்க. என்னங்க ப்ரோ, குளத்துல எக்கச்சக்க மீன் இருக்கு போல இருக்கு. போட போட வந்துட்டே இருக்கு.
கிணறு
கிணறு இது போன தடவோட பெரிய சைஸு.
கிணறு கிணறு.
4 மீன். புழு நல்லா மேலே ஏற்றி விட்டு போடுங்க.
இது வேற கலர்டா.
வெறா மீனுக்காக வெயிட்டிங்ல இருக்கேன்.
இப்போ அடிச்சு தாக்கிருக்கேன். தூக்கு தூக்கு.
இல்ல இல்ல, போய் கடி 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 கடிக்கிட்டு கடிக்கிட்டா.
ஏய்
ஏய் இங்க பாருங்க, புடிப்போம்ல யாருக்கிட்ட நண்பர்களே, எக்கச்சக்க மீனுங்க போட்டு கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும் போல இருக்கு. இதை தீனி ஏதாச்சும் போட்டு தொலைங்கடான்னு சொல்லிட்டு இருக்கிற எதை போட்டாலும் போட்டு தின்னுட்டு இருக்குது. அதுல
ஏய், ஏன் அவங்க மேல என் கையில தூக்கி போடணும், அவங்க மேல தூக்கி போடுறேன்.
லெஃப்ட் கையில தூக்கி போட்டல வாக்கு
வித்தியாசமா கடிக்குது.
ப்ரோ. அதே முள்ள வச்சு போடுவோம், காட்டுங்க.
ஒன்றும் இல்லையா என்னையா?
அதே மீன் இங்க பாருங்க, நான் வரதுக்கு முன்னாடியே மீன் பிடிச்சிட்டாங்க. அதனால அதெல்லாம் கிடையாது, கணக்கு கிடையாது. நான் வந்ததுக்கு அப்புறம் பிடிச்சாதான் கணக்கு. இதை பாருங்க, மீன் மாட்டிக்கிட்டே இருக்குங்க.
ஏய், நீ புடிச்சு புடிச்சு காமி, இல்லைன்னா அதே மீன் சொல்லிடுவாங்க.
நான் மேல நான் வச்சிருக்கேன், குட்டி பிள்ளையார் இருக்கு எல்லா மீனும்.
குட்டி ஒன்று.
நீ
ஏங்க ஒரே ஒரு புழு தாங்க இந்த அண்ணன் போட்டு கொடுத்தாங்க. இதுலயே 5 மீன் பிடிச்சிட்டாங்க.
5 மீன்.
5 மீன் ஒரே புழு வச்சு எத்தனை மீன் பிடிக்கிறதுன்னு ரெக்கார்டு வைப்போம் கொஞ்ச நேரம்.
இதோட ஆறு.
ஏங்க அது எங்கேயோ மாட்டி வந்துருச்சு பாருங்க.
ஏய் சைட்ல போட்டுருக்கு. இது வாயில, இதுல வாயில படல நண்பர்களே. சுப்பு போட்டதை பாருங்க. இத பாருங்க நண்பர்களே, சுப்பு வாயில போட்டு தூக்கல, மீனோட இடுப்புல போட்டு தண்ணியில குறி வச்சு தூக்கி இருப்பாப்புல.
ஒரு இழுப்பு இழுத்தாச்சு, ரத்தம் வருது அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீனுங்க.
இங்க பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, விழுக போகுது விழுக போகுது. பாருங்க, இந்த புழு வச்சு சுப்பு இது ஆறாவது மீன். அது கீழே விழுக போகுது, பிடிச்சிட்டாப்புல.
விட்டுருந்தாலும் என்ன ஆகுறது
ஆறாவது மீன் இது. திருப்பி இதை வச்சு ட்ரை பண்ண போறாரு சுப்பு. மாத்தல மாத்தல.
இல்லை, தண்ணி இருந்தா எடுத்து போட்டு வைங்கடா.
பாருங்க. புழு நான் வைக்கிறேன். புழுவை பாருங்க, இவ்வளவுதான் இருக்கு புழுவு. இந்த புழுவை வச்சுதான் 6 மீன் பிடிச்சாச்சு. இப்போ 7வது மீன் பிடிக்க முடியுமான்னு. இந்த மீன் மாட்டிக்கும் சொன்னோம்ல மாட்டிக்கும்னு. பிடிச்சாச்சுங்க. சரிஜாந்திரம் மீன் வேட்டையா இருக்கும் போல இருக்கு இன்னைக்கு. என்ன ப்ரோ மந்திரம் மந்திரம் போட்டிருக்கீங்களா கிணத்துல? மீன் மாட்டிட்டே இருக்கு. பாருங்க,
பெரிய மீன் அது,
சரியான கலரு.
ஏ இது வேற லெவல்ல இருக்குங்க, வித்தியாசமா இருக்கு. ஆரஞ்சு கலரும் கருப்பு கலரும் கலந்துருக்கு.
ரோஸ் கலர்ல
திரும்ப போடுவோம் முள்ள தூக்கி. இதுல போய் சிக்க மாட்டேங்குது வேற.
தூண்டி இருக்கா?
ஏய் சுப்பு, இந்த புழுவில் எத்தனை?
நாளைக்கு ஒரு மீன் பிடிச்சிருவியாடா?
சைடுல கடிக்கிறதா கிளப்புதே.
நாளைக்கு ஒரு மீன் பிடிப்பியா? 10 மீன் பிடிச்சி சாப்பிட வந்தாலே.
வெறும் முள்ளு தாங்க. அப்படி தூக்கி உள்ள சக்தையில போட்டு தூக்கி போடுவோம்.
ஏய்
வந்து எட்டி பாக்குது, அதுக்கப்புறம் தாங்க கடிக்குது.
பயந்துட்டேன்.
இவர் மீன் வேட்டைன்னா இதாங்க வேட்டை, சரியான வேட்டைங்க. உண்மையாவே சொல்றேன், நம்ம ஊர்ல வந்து ஒரு சில இடத்துக்கு போவோம், மீனே மாட்டாது. என்னடா இது கடுப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு போவோம். ஆனா அந்த இடத்த விட்டு போக மனசே வராது போல இருக்கு. இருக்கிற மொத்த வீடு வாரிட்டு போகணும் தான் தோணுங்க. போட போட மீன் மாட்டுதுங்க.
ரொம்ப நேரமா ஒண்ணு பிடிச்சிருக்க.
பிடிச்சிட்டோம்ல
கோயில குடிச்சிருக்காங்க.
மீன். நாங்களும் பிடிப்போம், நாங்களும்
குட்டி புள்ளியும் பிடிச்சாரு.
ஏய் குட்டி புலி
பிடிப்போம்.
கட்டு
குட்டி புள்ளி ஏதாவது சொல்லு.
ஒரு நவரம் ப்ரோ. ஏங்க இந்த மீன் வெட்ட மாட்டாங்க, சொன்னாதான் இருக்கு.
பா, குட்டி புலி மீன் மாட்டிச்சு வா.
இதுலையாங்க
பா
கலர்ஃபுல்லா இருக்குங்க.
குட்டி புள்ளி போ அப்படியே.
ஏய்
ஏய், மீன் பிடிச்சங்க.
சரிங்கம்மா போட போறேன்.
எடுத்து போடு, எடுத்து போடு. இல்ல முள்ளு வெளியில இருக்கு ஒரு சுப்பு.
கட்டுறா, கண்ணுக்கிட்ட கொடுத்துருக்கு.
கண்ணுக்கிட்டே கொடுத்துருக்கு பாருங்க.
சரி
ஏய் பெரிய மீன்டா,
ஏய் நல்லா பெருசுப்பா.
பெருசு இருக்கிறதுலே தான் பெருசுன்னு நினைக்கிறேன்.
அடியில் ஆழத்துக்கு போயிடுச்சு
இருக்கிறதுலே அதான் பெருசு.
இல்ல ப்ரோ, இதுக்கு முன்னாடி இதை ஒன்றும் பெருசா பிடிச்சேன்ல. ஐயோ மாமா சரியான பெரிய மீன் மாமா. சுச்சு ஒரு 2 கிலோ இருக்கும் போல இருக்கு. எப்பா எவருங்க எவ்வளோண்டு மீன்.
அதான் கொஞ்சம் கூட
ரெடியா பாத்தீங்கன்னா மீன் பிடிச்சாச்சுங்க. எக்கச்சக்க மீன் பிடிச்சோம். இதுக்கு மேலே மீன் பிடிக்கலாம். இருந்தாலும் பிடிச்ச மீனே நம்ம சுத்தம் பண்ணிட்டு சமைக்க லேட் ஆயிடும் சொல்லிட்டு இருக்கிற மீனை மட்டும் இப்ப சமைக்க போறோம். என்னம்மா பாருங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா சமைக்க போறோம். குட்டி புள்ளி என்ன நானு அண்ணன் பாரு ஒரு 6-7 மீன் பிடிச்சாங்க போல இருக்கு. 5 பாஞ்சு பிடிச்சாங்க.
பொய்யா கேட்டாங்க, வெறும் துப்பு தாங்க. இப்போ 20 மீன் மேலே பிடிச்சிருக்கேன்
ஆமா ஆமா, மொத்தம் இருக்கிறதே 20 மீன் தானே. நீ வேற.
பாருங்க. உள்ள 3 மீன் இருக்குமாங்க. இதெல்லாம் பிடிச்சது சுப்பு தாங்க. சுப்பு நானும்.
நம்ம அங்க போய் தான் சமைக்க போறோம். அந்த போர் செட் இருக்கு பாருங்க, அங்கதான் இப்ப போறோம். சமைக்கிறதுக்கான பொருள் எடுத்தாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க.
பயம். இப்ப மீன் எடுத்து வந்தாச்சுங்க. இப்ப மீனை வந்து சுத்தமா ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் செய்யலாம்னு இருக்கிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியல. முதல்ல மீனை ஆஞ்சி எடுத்து போவாங்க.
குளோரின் தண்ணி, குளோரின் தண்ணி.
ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
என்னங்க ப்ரோ? ஒன்றும் இல்லை, நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில தான் இருக்கோம். குட்டி புலி அண்ணனோட தங்கச்சி பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது குத்து, அதுக்காக வந்திருந்தோம். வந்த இடத்துல அண்ணன் வந்து வேற லெவல் பண்ணிட்டாப்புல. செம்ம ஜாலியாக இருந்தது ஊரில். 2 நாள் இங்கே தான் தங்கியிருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்தது. அவங்க ஊரில் தான் இன்னைக்கு வந்து கிணத்துக்கு கூட்டு வந்து மீன் பிடிக்க கூட்டு வந்தாங்க. பிடிச்சோம் ஜாலியாக. அங்கே அப்புறம் குளிச்சிட்டு இருக்காங்க அவங்களாம். நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு குளிக்க ஆரம்பிச்சிடும். இங்க பாருங்க, சென மீன் சின்னோண்டு மீனாக தான் இருக்குது, செனையாக இருக்குது.
யார் சரவணா?
ரெடி.
மீனை சூப்பராக ரெடி பண்ணி வச்சுங்க. நல்லா சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வந்தாச்சு. இப்போ அடுத்து இதில் மசாலா சேர்க்க போகிறோம். மசாலாலாம் ஒன்றும் இல்லை, நம்ம எப்போதும் வீட்டில் இருக்கிற இதெல்லாம் எடுத்து வந்தால் சேர்ப்போம். நம்ம வெளியூர் வந்ததுனால ஃபிஷ் ஃப்ரை மசாலா வாங்கிட்டு வந்துட்டேன். அதை மட்டும் அப்படியே போட்டு கலக்கி அப்படியே பொரிச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான். லைட்டாக மசாலாலாம் சேர்றதுக்கு எண்ணெய்ங்க. அடுத்து எம்பிளிச்சா பார்த்த புழிஞ்சு ஊற்றிப்போங்க. அப்போதான் அப்படியே அந்த புளிப்பு சுவை அப்படியே நாக்குலேயே நிற்கும். மசாலாவை போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருவோம். அடுத்து எண்ணெயில பொரிச்சு எடுத்து அப்படியே வேற லெவலில் சாப்பிட போறோம். இப்ப
பொறுத்துலேன்பா.
அவ்வளோதாங்க. கேஸ் அடுப்பு பற்ற வச்சு பார்த்தா அது வந்து பத்தல. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விறகடுப்புக்கே வந்தாச்சு. எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஊற வச்சிருக்க மீன், மசாலாவில் ஊற வச்ச மீன் எடுத்து போட வேண்டியதாங்க.
அது கெட்டி ஆடுது.
இப்போ நம்மளோட மீன் பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. அது வந்து நம்ம கிணத்துல பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான ஜிலேபி மீன். என்ன குட்டி பிள்ளைனா இப்ப எல்லாரும் உட்காந்து சாப்பிட போறாங்க. ப்ரோ சாப்பிட்டு பாருங்க, வாங்க உள்ள வாங்க, சாப்பிடுங்க வாங்க.
எப்படி சாப்பிடுங்க?
அண்ணே நீங்க எடுங்கண்ணே, மங்களகரமா ஆரம்பிச்சுங்க. பிள்ளையார்
பிள்ளையார் துதி போட்டா அது பாருங்க. என்னோட மீன் இருக்கு
ஏன்னா உங்களை பார்த்து சாப்பிடணும். ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எனக்கு நேரில் பாருங்க.
சாப்பிடுங்க.
இப்போ நல்லா இருக்கண்ணே.
ப்ரோ, எடுத்து சாப்பிடுங்க ப்ரோ.
சூப்பர்ண்ணே,
இந்தாங்க ப்ரோ.
நல்லா வெந்திருக்கு,
வந்துருக்கா ப்ரோ?
செம்ம டேஸ்ட்டுங்க.
நல்லா காரசாரமா இருக்கு.
காரம் இருக்குதா?
அந்த காரம் வருங்க.
பாருங்க, கடிச்சு இழுத்தா அப்படியே பொச பொசன்னு வருதுங்க கறி.
அண்ணே பெரிய பீஸ் எடுங்க.
கறி இல்லை, அது மீன்.
மீன்ல உள்ள கறி என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க. எப்பவுமே நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா குளத்துல அப்படி இல்லைன்னா வந்து ஆத்துல பிடிப்போம் நம்ம இந்த மீனை. ஆனா இது முதல் தடவை நம்ம வந்து இப்பதாங்க வந்து கிணத்துல பிடிச்சிருக்கோம் அந்த மீனை.
கிணத்து மீன் டேஸ்ட்டாக இருக்குங்க. கிணத்து மீன் வந்து எப்பவுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதை விட கொஞ்சம் சூப்பராக இருக்கு.
கேள்விப்பட்டதை விட சூப்பராக இருக்கா?
ம், கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
கேள்விப்படும் போது எப்படி சூப்பரா இருக்குன்னு தெரியும் உனக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கும் பாட்டாங்க, அதை காட்டி சூப்பராக இருக்கும்.
நாட்டு மீன்ல அந்த மண் வாடை அடிக்கும். அடிக்குதா? அடிக்குதானே?
ம், அதிகம் எங்கள் அதோட ஆற்றுல பிடிச்சலாம் அதே டேஸ்ட் மாதிரி.
உண்மையா சொல்றேன், மீன் வேற லெவல்ல இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.